எங்களுடைய தமிழ் பேரினத்தின் வீரமிகுந்த வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகு முத்துக்கோன்றவர்களுடைய நினைவை போற்றுகிற நாளில் தமிழர் மரபு பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை அவர்கள் நினைவு தினத்தை தான் போற்றுவோம் ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு எடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் போலித்தேவன் அழகு நாள் என்று வரலாற்று குறிப்பு குறிப்பில்லாததனால் அவருடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம் அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் என்று இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது வெள்ளைய ஆதிக்கத்திற்கீழே கிடக்கிற போது என் அன்னை நிலத்தில் ஒருபடி மன்னன் கூட மண்ணை கூட ஊரான எடுத்துவிடக்கூடாது என் தாய் நிலம் இன்னொருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து பீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து களத்திலே பாய்ந்து வீரப்போர் புரிந்த மரவர்களில் எங்களுடைய வீர பெரும்பாட்டினார் அழகுமுத்துக்கோன் மிகவும் முதன்மையானவர் உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கட்சித்தவர் கைவிளங்கிட்டு காலிலும் கையிலும் விளங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிற போது எதிரிகளை நோக்கி கேட்டார் நாங்கள் தோற்றாலும் வரலாற்றிலே எங்களுக்கு வீர மறவர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும் ஆனால் வென்றாலும் உங்களை துரோகிகள் என்றுதான் பதில் செய்யும் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார் அதுபோல தமிழின வரலாற்றில் வீரப்பெரும் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய பாட்டனார் அழகு முத்துக்கோன் அவருடைய நினைவை போற்றுவதில் தமிழ் இன மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம் பெருமை மிக்க புகழ்மிக்க எங்கள் வீரப்பெரும் பாட்டனார் அழகு நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம் என்றாலும் போல அவரு அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்க தான் ஊடக தான் பேசணும் இங்க கள்ளாச்சாரம் விற்றுத்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆன்சாங்க படுகொலைக்கு தான் அந்த கொலையை வெளியெழுத் தெரியுது ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொன்பது மரணம் மரக்கணத்துல இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில நேற்று கள்ளாச்சாரம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கரெக்டா புதுச்சேரியிலேருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்க வண்டி எல்லாம் புதுச்சேரியில இருந்து வரும்போது திறந்து பாக்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கை செய்து இந்த அரசு என்ன விட பேசிட்டானா என்னை விட பேசிட்ட எம் மேல நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிண்டு தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி குடுக்கறீங்க இது ஒரு ஆட்சி முறை சரி என்ன எதுக்கா கைது சொல்லுங்க அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாலம் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதுறவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடின கைதி பண்றீங்க இப்ப நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவாராஜா தேலு பாம்பு கோகை நட்டுவாக்கலை பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல்வரை நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்தோடனே உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிருந்தீங்களா செஞ்ச துரோகம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான் யாராவது மறுக்க முடியுமா பேர அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்தத பாருங்க அதுக்கு பிறகுதான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் முன்னாள் முதல்வரை பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடகை வாய்கள் நீங்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அனுப்ப நீங்க பேசலாம் அது கருதுரிமை நாங்க பேசنا அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு என்ன சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இதுவே வழி முடியல ஒரு அதிகாரி நீங்க எங்க ஊருக்காரு உறப்புள்ளிக்காரரு தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு தேவர் நாடாரு கோனார் தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது வெறுப்பு அவருக்கு எங்க எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கு வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வரும் ஐபிஎஸ் தான் இப்போ அவரை கைது பண்ணி திருச்சி கொண்டு வரது வரும் ஐபிஎஸ் தான் இதெல்லாம் மறந்துடுவோம் நீங்க அப்படியே அவர் அவர் எதில் ஆடுறாரு சர்வேசன் நீங்கள் ஆய்பேசி படிக்கும்போது ஒரே பேச்சு மட்டு அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம் அவர்தான் தான் அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு பணியிடம் மாற்றுவாரு எல்லாம் ரத்தீஸ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம் மேலிட எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க அதே தான் நான் பேசுறேன் என்னை தொட வேண்டியதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ண இப்படி கெஞ்சர் அவர் ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ளவங்க பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கிற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதான் அதை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோட அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு வேறு ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ்டாங்க கொல்ல போறாங்க ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்க ஆத்தாவுக்கு அரணியூர்ல பேசுறேன் அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்க பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல கேவலம் நூத்தி பதினோரு ஏக்கர் அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறத விரிவாக்க செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க ஒன்னு நல்லா கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வாபூசி பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கலை புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாம எந்த சரக்கும் இறங்காம தேங்கி நிக்கல அப்படி இருக்கும் போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூத்தி ஏக்கர்ல காட்டுப்பள்ளியில கடல்ல தரையில ஆறுல இதுல ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதான் கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேராட்ட போது அதான் இப்ப யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா தரகரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி ஒரு கட்ட பொருளாதார கொள்கை முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி நான் வரை நீ அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் எழுப்பிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள உள்ளதான வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல என்னது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒண்ண தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் எவனால பாய்த்துக்கிறேன் பேசுவானா இருக்கிற பறக்க விமானம் முடியாது பார்க்கலாம் பேசலாம் போகலாம் அவ்வளவுதான் அப்படிலாம் எளிதால எட்டு வெளிச்சால போட்டியால எங்க கட்டுங்கல்ல நான் தான் சொறே கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பயத்திற்காரு தானே உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்தில் இருந்த காவல்துறை அதிகாரிக்கு அந்த சம்மந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரில் போட்டு காத்து தம்பி காத்து இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு நீ காய்ச்சி விட்டு காலையில் செத்தான தம்பி பல வருஷமா வித்துக்கிட்டு இருக்கான் செத்தம் தானே கோயில் எவ்வளவு இல்லை இல்லைன்னா நீ வித்துக்கிட்டு தானே இருப்பான் அப்புறம் அம்மா ஏதாவது சொல்றதான் தம்பித்த அப்படி மாத்தினால நாங்க புனிதராயிரம் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது அதிகாரி உங்களுக்கு இருந்து வேலை செய்யாதீங்க நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகு சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாரம் அவங்களாவது வழங்க சொல்லுங்க பாப்போம் ரொம்ப பழிகடா காவல்துறை அதிகாரிகளை இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிட துறைமுருவன் கைது என்னங்க மேலிடத்திலிருந்து அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி செயல்படுத்துறது தம்பி ரத்தீஷ்